ஆனந்த வாழ்வு தரும் அனுமன் ஜெயந்தியானது இந்த மாதம் 19/12/2025 அன்று கொண்டாடப்படுகிறது. அனுமன் ஜெயந்தி அன்று அனுமனை வழிபடும் போது அவருக்கு பிடித்த நைவேத்திய பொருட்களை படைத்து வழிபட்டால் சிறப்பான பலன்களை பெறலாம். வெற்றிலையை வச்சு வழிபடுறதுனால நம்மளோட விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். மல்லிகை கெட்ட சக்திகள் விலகும், வடைமாலை துன்பங்கள் நீங்கும். சந்தனம் வைத்து வழிபடுவதன் மூலம் மங்களகரமான வாழ்க்கை அமையும். செந்தூரம் அறிவும் ஆற்றலும் பெருகும். அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு காலையிலே குளிச்சு முடிச்சுட்டு அனுமனுக்குரிய பாடல்கள் இல்லாட்டி ராமாயண சுந்தர காண்டம் போன்றவற்றை படித்து வழிபடலாம். அனுமன் படத்துக்கு சிவப்பு நிற மலர்கள் சூட்டி ஆஞ்சநேயருக்கு விருப்பமான உணவுகளை படைத்து நெய் விளக்கேற்றி வழிபாடு பண்ணலாம். மார்கழி மாதம் அமாவாசையுடன் வரும் மூலம் நட்சத்திரத்தில் அனுமன் அவதரித்ததாக கூறப்படுகிறது. அதன்படி இந்த ஆண்டு அனுமன் ஜெயந்தி மார்கழி மாதம் 4ஆம் தேதி, அதாவது 19/12/2025 வெள்ளிக்கிழமை கொண்டாடப்படுகிறது. சில வட மாநிலங்களில் சித்திரை மாதத்தில் அனுமன் ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. இந்த வீடியோ பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் மற்றொரு வீடியோவில்.